தானே? ஆமாண்டா. ஏய், பெருமையா சொல்றேன், வெக்கமா இல்ல? பொம்பளை புள்ள பால் அவுட் ஆயிருக்க. நான் பார்த்ததெல்லாம் நீ பார்த்துருந்தேன்னா அப்படி பேச மாட்டேன் மச்சான். ஆ, ஆமால்ல? ஆ ஆமா, இவ்வளோ வருஷமா இவன் விளாட்றாளே, ஒருத்தன் கூட கொஞ்சம் உஷார் பண்ணி ஓட்டிட்டு இருக்க மாட்டான். உடனே உங்களுக்கு செம்ம கோவம் வந்துச்சு. கோவம் வந்து நீங்கள் ஒரு மாதிரி ரியாக்ட் ஆனீங்க. அவன் பக்கத்தில் ஒரு தாத்தா இருந்தார். தாத்தா வந்து சொன்னார், ஏண்டா பொம்பளை உங்க வீட்டு பிள்ளைகள் இந்த மாதிரி இருக்கீங்க, உங்க வீட்டு பிள்ளைலாம் பேசுவீங்களா? உங்களை பிள்ளை பத்தி தப்பா பேசுறீங்க, உங்க வீட்டு பிள்ளைலாம் பேசுவீங்களா? யோ பெருசு, பிள்ளைய பற்றி நீங்கள் ரோட்டில் இங்கே வந்து பிள்ளைய பற்றி பேண்ட் சட்டையை போட்டு இங்கே அமுச்சு விட்டாங்க, அவங்க அப்பனுக்கே புத்தி இல்லை, நீ தான் குடிச்சிருக்கிய, உனக்கு அது புத்தி வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆளை கேட்டாங்க. கேட்டோடனே நீங்கள் அப்படியே பின்னாடி கோவமா போயிட்டீங்க. ஏன் சார் சீன்?
ஓ சரி சரி, ஓகே, சரி. இப்போ எங்கே வாங்கிக்கிறேன்?
ஆ, பொசிஷன் அங்கே இருக்குது சார். ஆ, டிகே சார்.
கனா திரைப்படம் கிரிக்கெட் மற்றும் விவசாயத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் அமோக வெற்றியை பெற்றது. மேலும் இயக்குனர் அருண் ராஜா காமராஜ் எழுதி இயக்கிய முதல் திரைப்படம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், ஐஸ்வர்யா மற்றும் கேமியோ கதாபாத்திரத்தில் சிவகார்த்திகேயனும் நடித்திருப்பார். பெண்கள் கிரிக்கெட்டை மையப்படுத்தி வெளிவந்த இந்த திரைப்படம் விளையாட்டு விமர்சகர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. குறிப்பாக ஸ்போர்ட்ஸ் படங்களுக்கு உரிய டெம்ப்ளேட்டுகளை உடைத்து கவனம் ஈர்த்தது. இந்த நிலையில் அருண் ராஜா காமராஜ் கனா படத்தின் பிகைண்ட் த சீனை சமீபத்தில் அவருடைய இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.